இங்க ஹீரோயின் குண்டா இருந்தா கூட ரொம்ப அழகா பாடுறாங்க. இவங்கள பேக்ல பாட வச்சுட்டு ஹீரோயினோட குரலை தான் குரல்னு சொல்லி வெளியே எல்லாருக்கிட்டையும் நான் தான் ஃபேமஸான சிங்கர்னு சொல்லி எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னா, ஹீரோயினை அந்த ப்ரொடியூசர் லவ் பண்ற மாதிரி ஏமாத்தி இந்த பொண்ணுக்காக பாட வைக்கிறான். ஒரு நாள் ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டதுக்கு அப்புறம் இனிமே நான் பாட மாட்டேன், நீங்க சீட் பண்றது எல்லாருக்கிட்டையும் சொல்ல போறேன்னு சொல்லுவா. அதனால அந்த ப்ரொடியூசர் ஹீரோயினை அடிச்சு கீழே தள்ளி விட்டுருவான். நல்ல வேளையா ஹீரோயின் சாகாம அவளை காப்பாத்திடுறாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கப்போ அவ டிவியை பாக்குறா. அப்ப அந்த சிங்கர் மாதிரி நடிக்கிற பொண்ணு சொல்றா, நான் ஒரு ஆக்சிடென்ட்ல என்னோட வாய்ஸ் வந்து பிரேக் ஆயிடுச்சு, அதனால என்னால கொஞ்ச நாளைக்கு பாட முடியாதுன்னு சொல்லிடுறா. இப்ப ஹீரோயின் மூணு வருஷமா கஷ்டப்பட்டு அவ உடம்பெல்லாம் குறைச்சு அவளோட ஃபேஸ கூட ஆபரேஷன்லாம் பண்ணி சேஞ்ச் பண்ணிடுறா. இப்ப அதே நேரத்துல அந்த சிங்கரா நடிக்கிற பொண்ணு எப்படியாச்சும் பழைய மாதிரி ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக நம்ம ஹீரோயினோட வாய்ஸ் மாதிரியே ஒரு பொண்ணை தேடிட்டு இருப்பா. எவ்வளவுதான் தேடினாலும் அவ வாய்ஸுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி வேற ஒரு பொண்ணே கிடைக்க மாட்டா. அப்பதான் நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வரா. இந்த சிங்கர் மாதிரி நடிக்கிற பொண்ணோட போஸ்டரை பார்த்துட்டு அங்கேருந்து கிழிக்கிறா. இதை பார்த்தா அந்த சிங்கர் மாதிரி நடிக்கிற பொண்ணு ஹீரோயின் அடிச்சிடுறா. அதுக்கு ஹீரோயின் அவங்களோட ரொம்ப பெரிய ரசிகை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் அந்த போஸ்டர் எடுத்தேன்னு சொல்லி போய் சொல்லிடுறா. இப்ப ஹீரோயினை பாட சொல்றாங்க. அவளோட வாய்ஸ் எக்ஸாக்டா மேட்ச் ஆகுது. சரின்னு இனிமே ஹீரோயினையே பின்னாடி பாட வைக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கான்சர்ட்டுக்கு அரேஞ்ச் பண்றாங்க. அப்ப இந்த சிங்கர் மாதிரி நடிக்கிற பொண்ணு பாட ஆரம்பிக்கிறா. இப்ப அதே நேரத்துல ஹீரோயின் பேக் ஸ்டேஜ்ல இருந்துகிட்டு மேல ஒரு லைட் இருக்கும், அதை புடிச்சு இழுக்கிறா. உடனே அந்த பொண்ணு மேல விழ போகுது. அந்த பொண்ணு டக்குன்னு நகர்ந்துகிட்டு கீழே விழுந்துடுறா. அவளோட மயக் கூட உடைஞ்சிடுது. ஆனாலும் பாட்டு சத்தம் மட்டும் கண்டினியூஸா வந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாரும் எங்க இருந்து சவுண்ட் வருதுன்னு திரும்பி பாக்குறாங்க. ஹீரோயின் பேக் ஸ்டேஜ்ல நின்னு பாடுறதை எல்லாருமே பாத்துறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.